Hi friends, welcome to my channel. Friends, இப்போ இருக்கிற காலங்களில் சின்ன பிள்ளைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. முக்கியமாக 5 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே கண் பார்வை பிரச்சனை ரொம்ப காமனாக வந்துருச்சு. நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்த மாற்றம் தான் இதற்கு காரணம். உங்களுக்கு கண்ணுல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா கண்ணுல இருந்து தண்ணி வடிகிறது, தலைவலி போன்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க பலகீனமான கண் பார்வையால பாதிக்கப்படுறீங்க. இப்படி இருக்கும்போது உடனே கவனிக்கலாட்டி இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகி கண் பார்வையே மங்கி போயிருது. இந்த பிரச்சனையால பாதிக்கப்படுறவங்க இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த சூப்பர் ரெமடியை நீங்க கொஞ்ச வாரத்துக்கு ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க கண் பார்வை வேகமா அதிகரிக்குது. இந்த ரெமடி எப்படி தயார் பண்ணலாம்னு பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்கு நமக்கு தேவைப்படுறது சிகப்பு துவரம் பருப்பு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் மசூர் தால்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிகப்பு துவரம் பருப்பு கண் பிரச்சனையால பாதிக்கப்படுறவங்களுக்கு அற்புதமா ஹெல்ப் பண்ணுது. எதுக்குன்னா இதுல பிளேவனாய்ட்ஸ், ஜிங்க் கூட அதிகமா இருக்குது. ஆனா நம்ம கண் பார்வை எப்படி அதிகரிக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். இந்த சிகப்பு துவரம் பருப்புல விட்டமின் ஜிங்க் அதிகமா இருக்குது. அதனால இந்த சிகப்பு துவரம் பருப்பை டெய்லி யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம சரீரத்துல இருந்து கண்ணுக்கு போய் கண் ஆரோக்கியத்தை மெருகுபடுத்த நல்லா ஹெல்ப் பண்ணுது. எவ்வளவோ ஆரோக்கியமா இருக்கிற இந்த பருப்பை சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்க ஒரு சின்ன கப் மசூர் தால் எடுத்துக்கிட்டாலே போதும். முதல்ல இந்த பருப்புல எந்த மாதிரி கல்லு தூசி இல்லாம சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு 3-4 தடவை தண்ணியில வாஷ் பண்ணிக்கோங்க. அதனால இந்த துவரம் பருப்பு நல்லா சுத்தம் பண்ணிக்கிடலாம். இந்த தண்ணி கிளீனா ஆகிற வரைக்கும் சுத்தம் பண்ணணும். நான் இதை முன்னாடியே 3-4 தடவை கிளீன் பண்ணிட்டேன். இப்ப இந்த துவரம் பருப்பை 2 இல்லாட்டி 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. நான் ஏற்கனவே 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊற வச்ச பிறகு துவரம் பருப்பு கொஞ்சமா உப்பு நாப்புல இருக்குது. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா கேஸை ஆன் பண்ணி ஒரு தோசை கல்ல போட்டு ஒரு 3 இல்லாட்டி 4 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்புல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நம்ம கண் ஜவ்வுகளை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுது. இந்த மாதிரி 2ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் லைட்டா ஃப்ரை பண்ண பிறகு கேஸை ஆஃப் பண்ணிருங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா ஒரு பவுல்லையோ இல்லாட்டி ஒரு குக்கர்லயோ ஃப்ரை பண்ண துவரம் பருப்பை போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்து அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் இதுல அரை ஸ்பூன் உப்பை சேர்த்திருக்கேன். நீங்க டேஸ்டுக்கு ஏத்த மாதிரி உப்பை சேர்த்துக்கோங்க. நீங்க சிம்ல வச்சு 2 இல்லாட்டி 3 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இப்ப பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு ரெடி ஆகிருச்சு. இப்படி தயார் பண்ண இந்த பருப்பை ஒரு பவுல்ல எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி இந்த பருப்பை கொஞ்சமா ஆற வச்சு வெது வெதுப்பா வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கு பிறகு நமக்கு தேவைப்படுறது மிளகு. நீங்க 7 இல்லாட்டி 8 கருப்பு மிளகை எடுத்து அம்மிலையோ இல்லாட்டி மிக்சிலையோ போட்டு நைஸா பொடி பண்ணிக்கோங்க.
உங்ககிட்ட ஏற்கனவே மிளகு பொடி இருந்துச்சுன்னா அதையே உபயோகிக்கலாம். ஆனா ஃப்ரெஷ்ஷா பண்ண பொடியை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. மிளகுல calcium, vitamins, beta carotene, amino acid அதிகமா இருக்குது. இது நல்ல ஆன்டி ஆக்சிடென்டா வேலை பண்ணுது. நம்ம கண்ணுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது. நம்ம கண் பார்வையை அதிகரிக்குது. இப்ப இந்த பருப்பு வெது வெதுப்பா இருக்குது. இந்த பருப்பு வெது வெதுப்பா இருக்கும்போது மட்டும்தான் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். இதுல ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடியை கலந்துக்கோங்க. கடைசியா இதுல கலந்துக்க போறது பசுனை. உங்ககிட்ட பசுனை இல்லாட்டி நீங்க வீட்டுல தயார் பண்ண நெய்யையே உபயோகிக்கலாம். அதனாலதான் இதுல நெய்யை சேர்க்கும் போது இந்த பருப்பு சூடா இருக்கக்கூடாது, வெது வெதுப்பா தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பெரும்பாலான பேர் சரீரத்துல கொழுப்பு அதிகமாயிரும்னு நெய் சாப்பிடுறதுக்கு பயப்படுறாங்க. அதனால தினந்தோறும் கொஞ்சமா நெய்யை கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுலயும் பசுனை ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த பசுனைய ஒரு ஸ்பூன் தினந்தோறும் சாப்பிட்டீங்கன்னா உங்க வயிறு சுத்தமா ஆகிறதோட மட்டும் அல்லாம ஜீரண சக்தியை கூட அதிகப்படுத்துது. அதனால கண் பார்வைக்கு தேவையான போஷாக்கும் கிடைக்குது. அதனால ஞாபக சக்தியை கூட அதிகரிக்குது. பாத்தீங்களா, இப்ப நம்ம பருப்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தயார் பண்ண பருப்பை நீங்க தினந்தோறும் எப்படி எடுத்துக்கணும்னா, தினந்தோறும் காலையில உங்க பிரேக்ஃபாஸ்ட் டைம்ல இந்த மாதிரி தயார் பண்ண பருப்பை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டிலேயே கலந்து கொடுக்கலாம். பெரியவங்கன்னா இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பருப்புல லெமன், உரப்பு இப்படி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இப்படியே சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி டீ, காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் கழிச்சு தான் குடிக்கணும். இந்த மாதிரி ஒரு நாள் விடாம தினந்தோறும் 4 வாரம் ஃபாலோ பண்ணா எந்த மாதிரியான கண் சம்பந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. முக்கியமா கண் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ரெமடி ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. இதை ஃபாலோ பண்றது ரொம்ப ஈஸி தான் இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க அபிப்பிராயம் என்னன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends. Thank you.